வணக்கம். THALAINAGARAM நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழகத்தின் தலைநகரான CHENNAI யின் பிரதான பிரச்சனைகள், அதற்கான காரணங்கள், அவற்றை களைவதற்கான யோசனைகள் ஆகியவை குறித்து ஒரு ஆழமான பார்வையை வழங்குவதே இந்த THALAINAGARAM நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரையாக கருதப்படும் CHENNAI மெரினாவின் அழகிற்கு பின் இருக்கும் அபாயம் பற்றிதான் இன்றைய THALAINAGARAM நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதுகுறித்து களத்தில் இருந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். அதற்கு முன்பாக CHENNAI யின் அழகு என வர்ணிக்கப்படும் மெரினா கடற்கரையின் தற்பொழுதைய நிலை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது காணலாம்.
CHENNAI க்கு வரும் சுற்றுலா பயணிகளின் முதல் தேர்வு என்றால் அது மெரினா கடற்கரை தான். CHENNAI யின் அடையாளமாக பார்க்கப்படும் உழைப்பாளர் சிலை, எம்ஜிஆர் அண்ணா நினைவிடங்கள், கலங்கரை விளக்கம் இதன் கரையில்தான் அமைந்துள்ளன. உலக அளவில் இரண்டாவது மிக நீளமான கடற்கரையான CHENNAI மெரினா சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் துவங்கி பெசன்ட் நகர் வரை சுமார் 13 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி CHENNAI வாசிகளும் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள நாடும் முதல் இடம் மெரினா கடற்கரையாகத்தான் உள்ளது. இங்கு வார நாட்களில் சராசரியாக 30,000 பேரும் வார இறுதி நாட்களில் 50,000 பேரும் வருகின்றனர். பல பெருமைகளுக்கு பெயர் போன மெரினா கடற்கரை அண்மை காலமாக உயிர் பலி வாங்கும் இடமாக மாறி வருவது வேதனையே. மெரினாவில் குளிப்பதும் கடலில் இறங்குவதும் தடை செய்யப்பட்ட போதிலும் விதிகளை மீறி கடலில் இறங்குவது வாடிக்கையாக உள்ளது. இதனால் கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்படுவதும் அதில் சிலர் இறக்கும் நிகழ்வும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஒரு மாதத்திற்கு சராசரியாக 5 பேர் கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்படுவதாக காவல்துறையினரின் புள்ளி விவரத்தில் கூறப்படுகிறது. இதில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களே அதிகம் என்பது வேதனையான ஒன்றாகும். கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்படுவதும் அதனால் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வந்தாலும் அதற்கான தடுப்பு நடவடிக்கை எதுவும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்பது வேதனையே. 2004ஆம் ஆண்டு சுனாமி தாக்கத்திற்கு பின் மெரினா கடற்கரை அமைப்பில் நிறைய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கடல் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சுற்றுப்புறச் சூழல் ஆர்வலர்கள் விடுத்த எச்சரிக்கைக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுகிறது. குறிப்பாக உழைப்பாளர் சிலை முதல் விவேகானந்தர் மண்டபம் வரை ஆபத்தான பகுதி என தெரிவித்தும் எச்சரிக்கை பலகை கூட இதுவரை வைக்கப்படவில்லை என சமூக ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். 2012ஆம் ஆண்டு CHENNAI மாநகராட்சியால் அறிவிக்கப்பட்ட வாட்ச் டவர் எனப்படும் உயரமான கோபுரம் அமைக்கும் பணியும் இதுவரை துவங்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. CHENNAI மாநகர காவல்துறை மாலை நேரங்களில் மட்டுமே குதிரையில் ரோந்து செல்வதாகவும் காலை நேரங்களில் கண்காணிப்பு இல்லாததால் தான் உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் நாடி வரும் மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் இடமாக மெரினா மாறி வரும் இந்நிலை மாற்றப்படுமா என்பதே நம்முன் நிற்கும் கேள்வி.
இப்படி உலக அளவில் இரண்டாவது மிக நீளமான கடற்கரை, 13 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கடற்கரை, சுற்றுலா பயணிகளாகட்டும் CHENNAI வாசிகளாகட்டும் அனைவரும் முதல் தேர்வாக கருதப்படும் சுற்றுலா தளம். இப்படி பல சிறப்புகளை கொண்டுள்ள மெரினா கடற்கரை மட்டுமல்லாமல் தலைநகரில் உள்ள அனைத்து கடற்கரையும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் பல சிறப்புகளை பட்டியலிட்டாலும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயமாக பார்க்க போனோமானால் உயிர் பலி வாங்கும் ஒரு இடமாகவும் மாறி வருகிறது என்பது. இது குறித்து பல்வேறு கள தகவல்களை பதிவு செய்வதற்காக காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் பேசலாம். ராம்குமார், வணக்கம். இப்ப கடலில் மூழ்கி உயிரிழப்போரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்கான காரணம் என்னவா சொல்லப்படுது ராம்குமார்? அதை பத்தி சொல்லுங்க முதல்ல.
CHENNAI மாநகரத்தின் அடையாளம், ஏன் தமிழகத்தின் அடையாளமாக விளங்கும் மெரினா கடற்கரை கடந்த சில வருடங்களாகவே ஒரு மரணக்களமாக மாறி வரும் செய்தி தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த 2008ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து காவல்துறையினரின் புள்ளி விவரத்தின்படி வருடத்திற்கு சராசரியாக 40 பேர் இதில் உயிரிழக்கின்றனர். கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டோர் கடல் அலையினால் இழுத்து செல்லப்படுகின்றனர். அதில் துயர சம்பவமாக 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழக்கும் சம்பவம் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது இந்த வாரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 7 பேர் கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் மீட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு தருணத்தில் இந்த மெரினா கடற்கரையின் பாதுகாப்பு விஷயங்கள் குறித்து இது விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு அவசியத்தை இந்த ஒரு வாரத்தில் நடந்த இந்த விஷயங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட தினசரியாக 5 நிகழ்வுகள் இந்த கடல் அலையால் இழுத்து செல்லப்படும் நிகழ்வுகள் நடப்பதாக இங்கு உள்ள காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக CHENNAI மெரினா கடற்கரை சென்ட் ஜார்ஜ் கோட்டை தலைமைச் செயலகம் அமைந்துள்ள பகுதியிலிருந்து பெசன்ட் நகர் வரை 13 கிலோமீட்டர் நீளமான ஒரு கடற்கரை. இதில் குறிப்பாக இந்த மெரினா கடற்கரையின் தொழிலாளர் சிலை அமைந்துள்ள பகுதியிலிருந்து கலங்கரை விளக்கம் பகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதியில் தான் ஆபத்தான பகுதியாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். இந்த பகுதிகள் தான் அடிக்கடி விபத்துகளும் நடந்து வருகிறது. இந்த பகுதியில் குறிப்பாக 5 இடங்கள் ஆபத்தான பகுதியாக போலீசார் கண்டறிந்தும் கூட இங்கு ஆபத்தான இடம் என்பது தொடர்பான எந்தவித பலகைகளும் இங்கு கொடுக்கப்படவில்லை. சராசரியாக ஒரு தினத்திற்கு 20,000 முதல் 30,000 வரை இந்த மெரினா கடற்கரைக்கு பார்வையாளர்கள் வருகின்றார்கள். CHENNAI மாநகரம் மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் அதிகமான நபர்கள் இங்கு வருகிறார்கள். இதுவே வார விடுமுறை நாட்களில் கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் அதிகமான பார்வையாளர்கள் வருகிறார்கள். இருந்த போதும் இங்கு தினசரி 5 நிகழ்வுகள், அதாவது கடல் குடிக்க செல்லுபவர்கள் இழுத்து செல்லப்படும் நிகழ்வுகள் 5 நிகழ்வுகள் நடந்த போதும் தற்போது இங்கு எந்த விதமான ஆபத்தான இடம் என்ற ஒரு ஆபத்து பலகைகள் வைக்கப்படவில்லை. போலீசாரின் கண்காணிப்பு பகுதியும் இங்கில்லை. தற்போது நான் நின்று கொண்டிருக்கும் இந்த இடம் ஒரு ஆபத்தான இடம் என்று போலீசார் கண்டறிந்துள்ளனர். தற்போது இந்த தொழிலாளர் சிலையிலிருந்து கலங்கரை விளக்கத்துக்குட்பட்ட இந்த பகுதிகளில் கடலின் இந்த தன்மை மாறி இருப்பதாகவே கடல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது ஒவ்வொரு வருடத்திற்கும் இந்த கடல் மெரினா கடற்கரையின் இந்த கடற்கரை பகுதியே தாழ்வான நிலைக்கு சென்று கொண்டிருப்பதை நாம் நேரடியாகவே இங்கு காண முடிகிறது. இங்கு கடல் அலையில் குளிக்க செல்பவர்கள் ஒரு தாழ்வான பகுதியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இங்கு ஏராளமான நபர்கள் நம்ம தொழிலாளர் சிலை அங்கு தூரம் வரையிலும் தொடர்ந்து குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டும் கூட ஏராளமான பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இங்கு தொடர்ந்து வரும் ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இங்கு நடந்த விபத்துகளில் உயிரிழந்தவர்கள் 90% அதிகமானவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் என்பது மேலும் அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. இங்கு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து விடுமுறை நாட்களிலும் இங்கு வந்து குளிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருப்பதால் அவர்களுக்கு போதுமான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தாததே இந்த போன்ற ஒரு துயர சம்பவங்கள் தொடர்ந்து நீடிப்பதாகவே தெரிகிறது.
CHENNAI மெரினா கடற்கரை பகுதியில் குளிக்க சென்றவர்களில் ஆண்டிற்கு சராசரியாக 35 பேர் உயிரிழந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. மெரினா கடற்கரை பகுதியில் கடந்த 2008ஆம் ஆண்டு குளிக்கச் சென்றவர்களில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். 2009ஆம் ஆண்டு 35 பேரும், 2010ஆம் ஆண்டில் 27 பேரும் கடல் அலையால் இழுத்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். 2011ஆம் ஆண்டு 33 பேரும், 2012இல் 37 பேரும், 2013ஆம் ஆண்டு 39 பேரும் உயிரிழந்துள்ளனர். இது குறித்த பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக காத்திருக்கிறார் செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் மேலும் பல தகவல்களை நாம் கேட்டு பெறலாம். ராம்குமார், இப்ப நீங்க நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் சொன்னீங்க. முக்கியமா 40 பேர், 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு வாரத்துல மட்டுமே 7 பேர் உயிரிழந்திருக்காங்க, கடல் அலையால் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. முக்கியமா ஒரு நாள்ல 5க்கும் மேற்பட்டோர் கடல் அலையால் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும் நடவடிக்கைகளும் அவ்வப்போது நடந்து வருகிற வண்ணம் இருக்கிறது அப்படின்னு. மரீனா கடற்கரை மட்டுமல்லாம எலியாஸ் கடற்கரையாகட்டும், பெசன்ட் நகர் கடற்கரையாகட்டும், மாமல்லபுரம் கடற்கரையாகட்டும், இது ஒரு தொடர்கதையாகவே தான் இருக்கிறது. இதோடைய எண்ணிக்கை எந்தெந்த காலகட்டத்துல இந்த மாதிரி அடித்து செல்லப்படுவோரின் எண்ணிக்கை அதிகமா இருக்கு ராம்குமார்?
நிச்சயமாக இந்த 13 கிலோமீட்டருக்கு உட்பட்ட இந்த மெரினா கடற்கரை சாலையில் தினமும், குறிப்பாக இந்த மெரினா கடற்கரை சாலையின் இந்த இரண்டு காவல் நிலையங்கள், அண்ணா சதுக்கம் காவல் நிலையம், அதே போன்று மெரினா காவல் நிலையம், இதற்கு இடைப்பட்ட பகுதிகளில் தினமும் 50 போலீசார் இந்த ரோந்து பணியில் ஈடுபடுவதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த பகல் நேரத்தில் அதிகமான இந்த விபத்துகள் நடக்கும் நேரத்தில் இந்த தருணத்தில் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோ அல்லது போலீஸையோ நம்ம இங்கு காண முடியாத ஒரு நிலையே தொடர்ந்து நீடிக்கிறது. ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள் இங்கு வந்து குளித்துக் கொண்டிருப்பதையும் நாம் காண முடிகிறது. அவர்களுக்கு தேவையான எச்சரிக்கையும் இங்கு கொடுக்கப்படவில்லை. எந்த ஒரு எச்சரிக்கை பலகையும் அமைக்கப்படவில்லை. மேலும் குறிப்பாக கடந்த 2012ஆம் ஆண்டு CHENNAI மாநகராட்சியால் இங்கு உயரமான கோபுரங்கள் அமைத்து அங்கிருந்து போலீசார் இந்த கடல் எல்லையை கண்காணிப்பதற்காக ஒரு வாட்ச் டவர் அமைக்கப்படும் என்று ஏற்கனவே CHENNAI மாநகராட்சி அமைத்திருந்தது. ஆனால் அந்த திட்டம் தற்போது கிடப்பில் போடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எந்தவித அந்த மாதிரியான வாட்ச் டவரும் அமைக்கப்படவில்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இருந்த காணும் பொங்கல் நிகழ்ச்சியின் போது தற்காலிகமாக ஒரு 15 வாட்ச் டவர்கள் இங்கு அமைக்கப்பட்டிருந்தது. அதுவும் தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. இங்கு தற்போது எந்த விதமான வாட்ச் டவரும் அமைக்கப்படவில்லை. அதே போன்று போலீசாரும் உள்ளே செல்பவர்களை மீட்பதற்கான எந்தவித ஒரு இதையும் மேற்கொள்ளாத ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது சில மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இந்த ஆபத்தை அறியாமல் தொடர்ந்து இருக்கும் மாணவர்கள் நம்முடைய இருக்கிறார்கள். அவர்களிடம் பேசுவோம். நீங்க இப்ப எங்க இருந்து வரீங்க? இந்த கடல்ல நீங்க வந்து இப்ப குளிக்க வந்திருக்கீங்களா? இல்ல இந்த ஆபத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சார், நான் வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன். என்னோட பேர் வந்து வடிவேல். எப்பவுமே யூஸ்வலாக வந்து CHENNAI க்கு வரும்போது நான் மெரினா பீச்சை மிஸ் பண்ணாமல் போவேன். இந்த டைமும் அதே தான். இந்த டைமும் நான் அதை பார்க்கறது வந்திருக்கேன். என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறதா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல இந்த கவர்மெண்டோட ப்ரீகாஷன்ஸ் ஏதாவது இது சேஃப் ஜோன், இது டேஞ்சர் ஜோன் சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரீகாஷன்ஸும் இங்கே இதுவும் இது இல்லை. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கடல் அதோட லெவல்ல இருந்து ரொம்ப உள்வாங்கி இருக்கிற போது தான் இருக்கு. எங்களுக்கு இந்த ப்ரீகாஷன்ஸ் எதுவும் கவர்மெண்ட் இதுல இருந்து எதுவும் சொல்லவும் இல்லை.
இது வந்து இப்போ நீங்க ஆர்வமா இதுல இறங்குறீங்களே, இதுல உள்ள ஆபத்து உங்களுக்கு தெரியுமா? இத பத்தி உங்க ஆபத்தை நீங்க உணர்றீங்களா?
ஆபத்து உணர்றோம். ஆனா ஆர்வத்துல நாங்க குளிக்க போறோம். அதுல கவர்மெண்டோட ப்ரீகாஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல வருவேன்.
இந்த மாணவர்கள் இவர்களுக்கு ஆர்வம் மிகுதியால் இங்கு கடலுக்குள் தாங்கள் சென்றாலும் கூட ஆபத்தான பகுதிகள் என்ற எந்த ஒரு அறிவிப்பு பலகையோ எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. மேலும் எந்த ஒரு விழிப்புணர்வும் தங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று இவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாலை நேரங்களில் மட்டுமே குதிரை ரோந்து வந்து காவல்துறையினர் இங்கு வருவதாகவே இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பகல் நேரங்களில் இங்கு அந்த மாதிரியான ஒரு கண்காணிப்பு பணி நடைபெறாததே பகல் நேரத்தில் இது போன்று நடக்கும் சம்பவங்களுக்கு காரணமாக அமைகிறது. மேலும் இந்த பகுதிகள் கடல் அலையால் இழுத்து செல்லப்படுவார்கள். அப்போது ஏதேனும் மீனவர்கள் இருந்தால் மட்டுமே அவர்கள் காப்பாற்ற முடியும் ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இதனாலேயே இந்த விபத்து தொடர்ந்து நீடிப்பதாகவே நமக்கு தெரிகிறது. காயத்ரி,
ராம்குமார், இப்ப நீங்க சொல்லிருந்தீங்க மாலை நேரங்கள்ல மட்டும்தான் காவல்துறையினர் வந்து அந்த கடற்கரை பகுதியில ரோந்து பணிகள்ல ஈடுபடுறாங்க, எந்தெந்த நேரத்துல முக்கியமா இருக்கணுமோ அப்ப இருக்கிறது இல்ல அப்படிங்கிற ஒரு தகவலை பதிவு செஞ்சீங்க. இது மரீனா கடற்கரையில இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது அப்படின்னா பெசன்ட் நகர் கடற்கரை ஆகட்டும், மாமல்லபுரம் கடற்கரை ஆகட்டும், அங்க வந்து என்ன விதமான நிலவரம் இருக்கிறது ராம்குமார்?
பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையை பொறுத்தவரையில் அங்கு அதிகமான நபர்கள் செல்லாத ஒரு நிலையே தான் இருக்கிறது. மெரினா கடற்கரையை பொறுத்தவரையில் இங்கு கடற்கரை சுற்றி ஏராளமான சுற்றுலா செல்லுவதற்கான இடங்களும் இருப்பதால் அதிகமாக இங்கு நபர்கள் வருகிறார்கள். மேலும் இந்த விபத்துகளில் இறந்தவர்கள் கடந்த சில வருடங்களாக சராசரியாக 40 பேர் ஒரு வருடத்திற்கு இறந்த நிகழ்வுகளும், அதே போன்று கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டோர் கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்டு மீட்ட நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது. இந்த புள்ளி விவரத்தில் அதிகமாக உயிரிழந்தவர்கள் வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களும் வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் தான். அவர்களை மீட்பதற்காக, அவர்களுக்கு விழிப்புணர்வை கொடுப்பதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாதே இதே போன்ற நிகழ்வுகள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று பெசன்ட் நகர் மற்றும் எலியாட்ஸ் கடற்கரையை பொறுத்தவரையில் CHENNAI நகர வாசிகள் தான் அதிகமாக அந்த பகுதிகள் செல்கிறார்கள். மேலும் தற்போது இந்த கடல் அமைப்பை பார்த்தோம் என்றால் பெசன்ட் நகர் மற்றும் எலியாட்ஸ் கடற்கரை விட இந்த மெரினா கடற்கரையில் சுனாமியின் பாதிப்பு அதிகமாக இருந்தது. அதன் காரணமாகவே சுனாமி நிகழ்வுக்கு பிறகு கடற்கரையில் இந்த கடல் அமைப்பில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாகவும், திடீரென்று கடற்கரையின் ஓரத்திலேயே ஒரு தாழ்வான பகுதிகளும் மேடான பகுதிகளும் இருப்பதாகவும், அதை சரியாக கணிக்க முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும் கடல் ஆராய்ச்சியாளர்களும் சுற்றுப்புற சூழல் ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே மெரினா கடற்கரை மேலும் ஒவ்வொரு வருடமாகவும் ஒவ்வொரு காலத்திலும் அந்த தாழ்வு நிலை மாற்றம் ஏற்படுகிறது. தற்போது இங்கு நேரடியாகவே கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் அளவிற்கு வந்து தாழ்வான பகுதியை நேரடியாக காண முடிகிறது. இந்த ஆபத்தான பகுதிகள் தான் அங்கு தூரத்தில் பள்ளி மாணவர்கள் வந்து குளிக்கும் காட்சியை காண முடிகிறது. அவர்களுக்கு 10 வயதிற்கும் 15 வயதிற்கும் குறைவான பள்ளி மாணவர்கள் ஆபத்து அறியாமல் இது போன்ற தாழ்வான பகுதிக்கு செல்வது சற்றும் அறியாமல் அவர்கள் கடலுக்கு இழுத்துச் செல்லப்படும் ஒரு நிகழ்வு நடக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்படும் பட்சத்தில் மட்டும்தான், இல்லை போலீஸ் தரப்பிலிருந்து இவர்களுக்கு சரியான எச்சரிக்கை கொடுக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இது போன்ற உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதுதான் நிதர்சன உண்மையாக நம் கண் முன்னால் தெரிகிறது. Back to you, Gayathri.
Ramkumar, இப்ப நீங்க சொல்லிருந்தீங்க முக்கியமா 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு சுனாமிக்கு பிறகு கடற்கரை அமைப்பில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களும் இதற்கான ஒரு முக்கியமான காரணியாக கருதப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் முன் வச்சிருக்கீங்க. முக்கியமா இந்த மரினா கடற்கரையில கடலில் இறங்குவதும் கடலில் குளிப்பதும் தடை செய்யப்பட்ட போதிலும் ஆர்வம் மிகுதி காரணமாக மக்கள் வந்து அதிக அளவில் குளிக்கச் செல்கிறார்கள். இதை தடுப்பதற்கு என்ன விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு?
தற்போது போலீசார் தரப்பிலிருந்து பகல் நேரத்தில் போதுமான தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றாலும் கூட இந்த பகுதியில் இருக்கும் மீனவர்கள் அவ்வப்போது இங்கு ஆர்வ மிகுதியால் குளிக்க செல்லும் மாணவர்களையும் அந்த செல்லும் நபர்களை மீட்பதற்கான பணிகள் அவ்வப்போது நடக்கிறது. இதன் காரணமாகவே கிட்டத்தட்ட அந்த நபர்கள் உயிர் பிழைக்கும் ஒரு அதிர்ஷ்டமும் நடந்து வருகிறது. இந்த தருணத்தில் தற்போது ஒரு முக்கியமான நபரை அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த மெரினா கடற்கரையில் கடந்த சில மாதங்களாக இந்த கடலலையால் இழுத்துச் செல்லப்பட்டவர்கள் சுமார் 40க்கும் மேற்பட்டவர்களை தனி ஆளாக அவர் மீட்டிருக்கிறார். அந்த நபர் திரு வெங்கடேஷ் நம்ம கூட இருக்கிறார். இப்போ வந்து இந்த கடல் பகுதியில தான் நீங்க அதிகமா இருக்கிறதா இந்த காவல்துறை இருந்து நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு பேரை மீட்டிருக்கீங்க? இந்த மீட்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அது கஷ்டமா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
மிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா, கை நாங்க என்ன பண்ணுவோம்னா உள்ள போய் காப்பாத்த போறோம். நாங்க என்ன ஸ்கேட்டிங் போர்டுமே எடுத்துன்னு போவோம். இப்போ போசுமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை புடிச்சி இழுத்துப்பாங்க. இழுத்து சும்மா நாங்க என்ன பண்றோம்னா அந்த தக்கை இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு அதை அவங்க கிட்ட குத்துட்டே அவங்க முடிய பிடிச்சி இழுத்துன்னு வருவோம்.
நீங்க இது வரைக்கும் எத்தனை பேரை காப்பாத்திருக்கீங்க? அப்ப அந்த காப்பாத்தும் போது உள்ள அவங்கள நீங்க மீட்கிறது, கடல்ல வந்து அலை தொடர்ந்து அவங்களை இழுத்து செல்லும் போது அவங்களை மீட்கிறது எவ்வளவு சிரமமா இருக்கும் உங்களுக்கு?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணி தான் நாங்க வர முடியும். எங்க அவங்களுக்கு நேரம் எல்லாம் நாங்க போக முடியாது. அவங்க முடிய திருப்பி அவங்க பாடி அப்படியே you turn பண்ணி தான் நாங்க இட்டு வர முடியும் அவங்கள.
நீங்க எவ்வளவு பேரை இது வரைக்கும் மீட்டு இருக்கீங்கன்னு உங்களால அந்த எண்ணிக்கை இருக்கா உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
100க்கு மேல் பட்டூர் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எவ்வளோன்னு சரியா என்னால சொல்ல முடியாது. நிறைய பேரை காப்பாத்திருக்கேன், நிறைய பேரை காப்பாத்திருக்கேன்.
சமீபத்துல நீங்க வந்து யாரை மீட்டிருக்கீங்க? இப்ப வெரி சமீபத்துல அந்த நிகழ்வை பத்தி அப்படி சொல்ல முடியுமா?
இப்போ சமீபத்துலனா ஒரு வேலுக்கார ஒரு வேலூர்ல இருந்து ஒரு பாடி ஒண்ணு வந்து இங்க வந்து குளிச்சிருந்தாங்க. குளிச்சு உள்ள நபர் போயிட்டாரு. அவரை பாடி தூக்கி அங்கிருந்து அவர் வீட்டுல போய் விட்டு உருள முட்டை அவங்க கூட தான் இருந்தாங்க. அவங்க வீட்டு
இப்ப வந்து இந்த கடல்ல வந்து யாராவது கடல் அலை நீளமான அந்த கடற்கரையில கடல்ல வந்து இழுத்து செல்ற போடுற தகவல் உங்களுக்கு எப்படி தெரியும்? வேற ஏதாவது பணி செய்றீங்களா? இதுதான் முழு நேர தொழிலா செய்றீங்களா?
நாங்க எப்பவுமே இங்கே தான் இருப்போம் தண்ணிக்கிட்டே. ஆனா இப்போ பசங்க வந்து சொல்லுவாங்க, ஆனா இந்த மாதிரி போயிட்டானுங்கன்னா வந்து காப்பாத்தினா என்னன்னு ஒன்னே ஓடுவோம். நாங்க எல்லாருக்கும் எங்க பசங்க 5 பேர் 6 பேர் இருப்போம் பசங்களாம். என் கூட இவனும் வருவான், என் தம்பி தான்.
இப்போ வந்து சில சமயம் வந்து உயிரோட இருக்க நீங்க பார்க்கும்போது மீட்க முடியுது. அதே மாதிரி இறந்தவங்க உடலை மீட்கிறதுக்கான இது நீங்க செஞ்சிருக்கீங்களா? அப்படி நீங்க இறந்தவங்க உடலையும் மீட்டிருக்கீங்களா?
அந்த மாதிரி இந்த பாடியெல்லாம் எடுத்திருக்கேன் நான். நிறைய பாடி எடுத்திருக்கேன். இங்க வந்து செத்து போன பாடியெல்லாம் நிறைய பேர் எடுத்திருக்கேன். அது என்னன்னா கொஞ்சம் எடுக்க சும்மா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பாடி இப்படி டச் பண்ணனே உள்ள இருக்க சதையெல்லாம் ஓடி வரும். அவ்வளோதான்.
ஓகே, எவ்வளவு நாள் ஆகும் அந்த மீட்கிறதுல? எவ்வளவு சிரமமா இருக்கும்? உயிரோட இருக்கவங்களை மீட்கிறதுலயும் உயிர் இழந்த அந்த உடலை மீட்கிறதுலயும் எந்த அளவுக்கு வித்தியாசம், எந்த அளவுக்கு அந்த சிரமம் இருக்கும்?
உயிரோட இருக்கிறவங்கன்னா சீக்கிரமா மீட் பண்ணிடலாம். கொஞ்சம் பாடியா இருக்கவங்கள கஷ்டமா இருக்கும். அவ்வளோதான். வலிக்க
அது இது இந்த கடற்கரை ஓரத்திலிருந்து எவ்வளவு தூரத்துக்கு அந்த உயிரிழந்த உடல் வந்து சென்றிருக்கும்? அதை நீங்க எவ்வளவு தூரத்துக்கு நீங்க போய் நீச்சல் அடிச்சு எடுத்துட்டு வருவீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
இங்க அந்த அலை இருக்கு பாத்தீங்களா, அந்த அலை வந்து பாத்தீங்களா, அங்கதான் இருக்கும். பாடி அங்கேயே தான் மாட்டிக்கும். அந்த அலை தூக்குற இடத்துல தான் இருக்கும் பாடி தான். அது உள்ளதான் போய் சொருக்கும். அதான் அடிபட்டு தான் மேல வரும் பாடி.
ஓகே, இப்போ வந்து நீங்க கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவரை நீங்க மீட் பண்ணிருக்கீங்க. நிறைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் தான் நீங்க மீட்டிருப்பீங்க. இவங்களை எப்படி வந்து அவங்க இந்த மாதிரி கடல் அலையில இழுத்து செல்லாம இருக்கிறதுக்கு எப்படி அவங்க தற்காத்துக்கலாம், எப்படி அவங்களை பாதுகாத்துக்கலாம், அதை பத்தி சொல்ல முடியுமா?
நாங்க சொல்றோம், ஏய் தம்பி குளிக்காதடா, நீ ஏன் கேக்குற, உனக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு, நீ எல்லாம் கேட்காத, நான் குளிப்பேன் அப்படிதான்றாங்க. நாங்க அடிச்சாலும் வீட்டுல போய் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்து சண்டை போடுறாங்க எங்ககிட்ட. அவ்வளவுதான்.
இதுல இருந்து சப்போஸ் பாதி தூரம் போகும்போது கடலில் இழுத்து செல்லும் போது எப்படி அவங்களை தற்காத்துக்க முடியும், எப்படி காப்பாத்திக்க முடியும்?
காப்பாத்தினா நாங்க போர்டு மாதிரி ஒண்ணு வச்சிருப்போம். அவங்க என்ன
இல்ல அவங்களாவே தங்களை எப்படி காப்பாத்திக்க முடியும்?
அவங்களானா வந்து மூச்சு விடுவாங்க. அவங்க வந்து உள்ள போறவங்க எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா கத்துவாங்க. கத்தணும் அந்த மாதிரி கத்துனாதான் எங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் கத்தாம அப்படியே சைலண்டா போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தா எங்களால காப்பாற்ற முடியாது.
நிச்சயமாக இது போன்ற மீனவர்கள் தான் அவ்வப்போது இங்கு நடக்கும் அந்த நிகழ்வுகளில் கடல் அலையால் இழுத்துச் செல்லப்பட்டவர்களை வந்து அவர்கள் வந்து மீட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து தொடர்ந்து சில தருணங்களில் இவர்கள் இங்கு இல்லாத சமயத்தில் அந்த உயிரிழப்பு சம்பவங்களும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது.
கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்படுவதும் அதில் சிலர் இறக்கும் நிகழ்வுகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. மேலும் ஒரு மாதத்திற்கு சராசரியாக 5 பேர் கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்படுவதும் என்னும் விஷயமும் பெரும் வேதனையையும் அதிர்ச்சியையும் நமக்கு அளிக்கிறது. இதற்கு என்ன விதமான நடவடிக்கையை எடுக்கலாம் என்பதை பற்றி தான் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். இது குறித்து செய்தியாளர் ராம்குமாரிடம் கேட்கலாம். ராம்குமார், கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்படுவதும் இதனால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் சமாளிக்க, இதை தடுக்க என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுகிறது, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாக இந்த பகுதிகள் குறிப்பாக இந்த கடல் அலையால் இழுத்து செல்லப்படுவதும் உயிரிழப்பு நிகழ்வுகளும் அந்த கடந்த சில வருடங்களாக நிகழ்ந்த அந்த விவரங்களை பார்க்கும்போது பிற மாவட்டங்களை சேர்ந்த பிற மாநிலங்களை சேர்ந்த நபர்கள் தான் அதிகமாக இதில் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மெரினா கடற்கரையின் ஆபத்தான சூழ்நிலையை அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் CHENNAI மாநகராட்சியும் CHENNAI காவல்துறையும் இருக்கிறது. அவர்கள் அந்த போதிய விழிப்புணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தும் பட்சத்தில் அவர்கள் இதிலிருந்து அவர்கள் தற்காத்துக் கொள்ள கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே போன்று இந்த குறிப்பிட்ட அதிகமான பார்வையாளர்கள் வரும் இந்த குறிப்பிட்ட பகுதியில் ஆபத்தான இடங்களில் ஆபத்து பலகைகளையும் எச்சரிக்கை பலகைகளையும் வைக்கும் பட்சத்தில் இந்த போன்ற ஒரு ஆபத்துகளை தவிர்க்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு காவல்துறையினரின் எந்த விதமான ஒரு போலீஸ் பூத் இங்கு வைக்கப்படவில்லை. தற்போது இங்கு ஒரு கடல் எல்லையில் இருந்து 10 மீட்டர் 20 மீட்டர் தூரத்திற்கு செல்லும் நபர்களை எச்சரிக்கவும் அவர்களை கண்காணிப்பதற்கும் எந்த விதமான ஒரு காவல்துறை ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்படவில்லை. அது செய்யப்படும் பட்சத்தில் நிச்சயமாக இது போன்ற உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும் என்று ஏற்கனவே சமூக ஆர்வலர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். தொடர்ந்து வருடத்திற்கு இது போன்ற உயிரிழப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு கடந்த வாரத்தில் மட்டுமே 7 பேர் கடலலையால் இழுத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். 2011ஆம் ஆண்டு CHENNAI காவல்துறையினருடன் கடற்படையும் சேர்ந்து இந்த பகுதிகளில் பாதுகாப்பு பணியை ஈடுபடுத்தப்படுவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த பாதுகாப்பு கண்டிப்பாக கூட்டம் அதிகமாக கூடும் பொங்கல் தினத்தன்று மட்டுமே அது போன்ற பாதுகாப்புகள் கடற்படையுடன் இணைந்து செயல்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனாலே இந்த போன்ற உயிரிழப்புகள் நீடித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு CHENNAI மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள காவல் நிலையத்தில் கடற்படையினரால் ஏற்கனவே இந்த கடலலையால் இழுத்து செல்லப்படுபவர்களை மீட்பதற்காக ரப்பர் படகுகள் வாங்கப்படும், அது இங்கு அமைக்கப்படும், அந்த படகுகளுக்கான ஒரு நிறுத்தப்படுவதற்கான இடம் அமைக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த திட்டமும் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. ஆக இது போன்ற காவல்துறையினர் நிச்சயமாக இந்த பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபடுவதும், ஏற்கனவே CHENNAI மாநகராட்சியால் அறிவிக்கப்பட்டு தற்போது கிடப்பில் போடப்பட்டிருக்கும் அந்த வாட்ச் டவர் அமைக்கும் பணியை துரிதப்படுத்துவதும், மேலும் இங்கு அந்த ரப்பர் போட் நிறுத்துவதும் அதை வாங்கி அமைப்பதும் மட்டும்தான் இது போன்ற உயிரிழப்புகளை இனி வரும் காலங்களில் தடுப்பதற்கு ஒரு தீர்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இனி வரப்போகும் கோடை காலத்தில் நிச்சயமாக மெரினா கடற்கரைக்கு அளவுக்கு அதிகமான மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரப்போக அதிகமான மக்கள் தொகையை அவர்கள் ஆபத்தாக சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றால் தற்போது இந்த தருணத்தில் காவல்துறையினர் இந்த போன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. Back to you.
களத்தில் இருந்து நேரடி தகவல்களை விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார். இவ்வாறாக மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் நாடி வரும் மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் இடங்களாகவும் கேந்திரங்களாகவும் இதுபோன்ற கடற்கரைகள் இருந்து வரும் நிலை மாறப்படுமா என்ற கேள்வி நம்முள் நின்றாலும் மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது என்பது அனைவரது எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. மீண்டும் ஒரு THALAINAGARAM நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது காயத்ரி.